அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோல்டு லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்தியன் பேங்க்கோட gold loan டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்தியாவில் எந்த பேங்க்கில் gold loan எடுக்கிறாங்கன்னா இந்தியன் பேங்க் தான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் நகைக்கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நகைக்கடன் வாங்க போங்க. ஃபுல்லும் தமிழில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு அது பார்த்துட்டிங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறது இங்கிலீஷில் இருந்தாலும் உங்களுக்கு தமிழில் தான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அண்டு இதில் ஒரு சின்ன சின்ன ட்ரிக் இருக்குது. அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய வட்டி விகிதத்தையும் குறைக்க முடியும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவும் திருப்பியும் கட்ட முடியும். அதையும் வந்து வீடியோவோட எண்டில் நான் வந்து சொல்லுவேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ரைட்டுங்களா? சரி, ஓகே. முதல்ல என்னென்ன மாதிரியான gold loan வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தியன் பேங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இந்தியன் பேங்க் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரஸ்டட் பேங்க் தான். இவங்க வந்து ஒரு 3 விதமான gold loan வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று நான் ப்ரையாரிட்டி ஜுவல் லோன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது பார்த்துட்டோன்னா அக்ரிகல்ச்சரல் ஜுவல் லோன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விவசாயத்துக்காக நகையை வச்சு கடன் வாங்குறது. மூணாவது எடுத்துட்டோம் அப்படின்னா over draft against gold jewels, அதாவது வந்துட்டு தங்க நகையை வச்சு கடன் வாங்குறதுல இது ஒரு மூணாவது டைப். அது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ப்ரையாரிட்டி ஜுவல் லோன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். இந்த நான் ப்ரையாரிட்டி நகைக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது எடுத்துட்டிங்கன்னா பர்பஸை சொல்லி நீங்கள் வந்து நகைக்கடன் வாங்குற மாதிரி இருக்கும். எதுக்காக நகைக்கடன் வாங்குறீங்க அப்படிங்கிறத சொல்லணும். மேரேஜ், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, நார்மலாக எனக்கு வந்து இது லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பர்பஸை ப்ராப்பராக சொல்லி அதுக்காக நான் நகைக்கடன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது. இதோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்துட்டிங்க அப்படின்னா இது ஒரு டைப், ஓகேங்களா? இது இந்தியன் பேங்க்கில் இருக்கிறது. இதோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்துட்டோன்னா 8.65% 9.15% தான் வந்து இருக்குது, ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் ரேட் இவ்வளோ பர்சன்ட் தான். அண்ட் இதோட காலகட்டம் எவ்வளோ நாளில் திருப்ப அடைக்கணும் அப்படின்னா ரெண்டு விதமான பேமெண்ட் இருக்குது. ஒன்று இஎம்ஐ ரீபேமெண்ட்டு, ரெண்டாவது புல்லட் ரீபேமெண்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இஎம்ஐ ரீபேமெண்ட் அப்படின்னா மாதம் மாதம் கட்டுறதான். இப்போ நம்ம ஒரு பொருளை இஎம்ஐயில் எடுப்போம் இல்லையா, அதே போல் நகைக்கடனை மாதம் மாதம் வந்து மொத்தமாக காசு வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து மாதம் மாதம் கட்டணும். இது 35 மாதம் வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க டென்யூர் அப்படிங்கிறது. அதுவே புல்லட் ரீபேமெண்ட் அப்படின்னா 12 மாதத்தில் நீங்கள் வந்து கட்டணும். அதாவது இன்றைக்கி லோன் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் இன்றைக்கி அடுத்த நாள் போயிடக்கூடாது, ஓகேங்களா? அடுத்த வருஷமே வந்து, அதாவது 365 நாளுக்குள்ளேயே நீங்கள் அந்த லோனை கட்டி முடிச்சிடணும். அந்த 12வது மாதத்துக்குள்ளே நீங்கள் கட்டணும். ஒரு டைம் பேமெண்ட்டாக இருக்கும் புல்லட் ரீபேமெண்ட் அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நான் கிளியராக சொல்கிறேன். அடுத்து அக்ரிகல்ச்சர் ஜுவல் லோன் ஸ்கீம், அதாவது விவசாயம் பண்ணுறதுக்காக நான் ஜுவல் லோன் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் லேண்ட் வச்சுருக்கிறதுக்கான ப்ரூஃபும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்கிறப்போ எதனால் இந்த லோனை எடுக்கிறது பெஸ்ட் அப்படின்னா அந்த ஒரு ப்ரூஃப், நீங்கள் லேண்டுக்கான ப்ரூஃப், அந்த சிட்டாடங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் கொடுத்து எடுப்பீங்க. ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி, 7% ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக gold loan வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஜுவல் லோன் தான் வந்து எடுக்கணும். இப்போது எங்கள் ஃபேமிலிலலாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் ஜுவல் லோன் எடுக்கிறதா இருந்தாலும் எடுப்பாங்க. ஒன்று லேண்டு பத்திரத்தையே வச்சு க்ராப் லோன் எடுப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லை அப்படின்னா ஜுவல்ல வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னா அக்ரிகல்ச்சருக்காக தான் அப்படின்னு சொல்லி தான் வச்சு எடுப்பாங்க. ஏன்னா வட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ விவசாய நிலம் ஏதாவது 1 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அண்ட் இதோடைய டென்யூர் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இஎம்ஐ பேமெண்ட் பண்ண முடியாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1/1/2026 நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா நீங்கள் 31/12/2026 நீங்கள் ரீபே பண்ணிடணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அந்த 12வது மாதம் நீங்கள் எப்போ வேணாலும் போய் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுவே 1/1/2027க்கு போகக்கூடாது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வட்டிங்கிறது அதுவே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒன் டைம் பேமெண்ட்டாக 12வது மாதத்தில் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷன் இதுக்கு கிடையாது, புல்லட் ரீபேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ புல்லட் ரீபேமெண்ட் எப்படின்னா கிராப் லோனுக்கெல்லாம் அப்படி தான் போடுவாங்க. நீங்கள் மாதம் மாதம் தவணையெல்லாம் கட்ட முடியாது. 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை மொத்தமாக கொண்டு போயிட்டு வட்டியோடு சேர்ந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து விஷயம். அடுத்து மூணாவது டைப் எடுத்துட்டோன்னா ஓவர் டிராஃப்ட் எகெயின்ஸ்ட் ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பர்பஸே நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. தங்க நகையை வச்சு நான் கடன் வாங்குறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ பர்பஸ் வந்து நீங்கள் எனி திங். இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்துட்டிங்கன்னா 8.9%லேருந்து 9.8% வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஜாஸ்தியானது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த பர்பஸ் சொல்லி ஏதாவது ஒரு குடும்ப தேவைக்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கிறது கூட உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும்னு சொல்லலாம். இதுவுமே வந்து நீங்கள் 12 மாதத்தில் கட்டுற மாதிரி இருக்கும். இஎம்ஐ ஆப்ஷன் அப்படிங்கிறது இது வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு டைப்லேயுமே வந்து அக்ரிகல்ச்சர் ஜுவல் லோன் தான் வந்து உங்களுக்கு இது பெஸ்ட்டே. அதுவும் எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரீபேமெண்ட் ஆப்ஷன்ஸ் 2 இருக்குது இல்லையா? அது என்னென்ன 3 விதமாக இருக்குது. ஓகேங்களா? அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு புல்லட் ரீபேமெண்ட்டு உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான். சிங்கிள் டைம் நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணுவீங்க. 12 மாதம், 12வது மாதத்தில் நீங்கள் போய் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ரீபே பண்ணிடணும். இல்லை நீங்கள் 12வது மாதத்துக்கு மேலேயும் போகுதுன்னா வட்டி மேலே வட்டி போட்டு உங்களுக்கு ஜாஸ்தியாக வந்து இன்ட்ரெஸ்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து இஎம்ஐ வந்து பார்த்துட்டிங்கன்னா மந்த்லி பேமெண்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு 35 மாதம் வரைக்கும் இருக்கும். இப்படி இருக்கிறப்போ எப்போவுமே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக வருதுன்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஜாஸ்தி தான். ஸோ இஎம்ஐ ஆப்ஷன் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு புல்லட் ரீபேமெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 8% கொடுக்குறாங்கன்னா இஎம்ஐக்கு வந்து உங்களுக்கு 9% வந்து வச்சுருவாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இஎம்ஐ ஆப்ஷன் வந்து மேக்ஸிமம் போகாதீங்க. ஒன்று புல்லட் ரீபேமெண்ட்டுக்கு போங்க.
இல்லை அப்படின்னா ஓடி எகெயின்ஸ்ட் ஜுவல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஓவர் டிராஃப்ட் எகெயின்ஸ்ட் ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா. இதில் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 9.8% வரைக்கும் வட்டி போட்டாலும் இதில் மெயினாக வந்து நீங்கள் நகையை வச்சுருவீங்க. ஓகேங்களா? ஸோ ஜுவல்லை கொண்டு போயிட்டு பேங்க்கில் வச்சிடுறீங்க. அந்த பேங்க் என்ன பண்ணுன்னா, இப்போ ஒரு 2 லட்ச ரூபாய்க்கான நகையை வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 2 லேக்ஸுக்கான நகையை வச்சுருக்கீங்க. அந்த 2 லட்ச ரூபாய்க்கான நகையுடைய காசு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் அவங்க வந்து வச்சுருவாங்க, ஓவர் டிராஃப்டில் வச்சுருவாங்க. நீங்கள் வந்து ஒரு 50,000 தான் தேவைப்படுதுன்னு எடுக்கிறீங்கன்னா அந்த 50,000க்கு மட்டும்தான் வந்து வட்டி போடுவாங்க. ரைட்டுங்களா? அதே 50,000 நீங்கள் திருப்ப கட்டிட்டீங்கன்னா ஓகே. இதுவே நீங்கள் 2 லட்சத்தையும் எடுக்கிறீங்கன்னா அப்போ தான் அந்த 2 லட்ச காசு உங்களோட இருக்குது இல்லைங்களா அக்கௌண்ட்டில், அதுக்கு வந்து வட்டி போடுவாங்க, அதாவது இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஓவர் டிராஃப்ட் எப்பவுமே வந்து இதுதான் கான்செப்ட்டு. ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே முன்கூட்டியே வந்து எனக்கு இவ்வளோ நகையை இருக்குது, எனக்கு இதுக்கு வந்து கடன் கொடுங்கன்னு சொல்லி கொண்டு போய் வச்சுருவீங்க. அதுக்கான அமௌண்ட்டை வந்து அப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. அந்த அமௌண்ட் வந்து ஒரு பல்காக இருக்கிறதுல நீங்கள் எவ்வளோ வேணுமோ அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எடுத்துகிட்டு அந்த எடுக்கிற அமௌண்ட்டுக்கு மட்டும் வட்டி கட்டுவீங்க, அந்த பணத்தை திருப்பி செலுத்துவீங்க. மற்றபடி ரிமைனிங் அமௌண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த எடுக்காமல் உங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்கிறது, அது வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு வட்டியுமே அதுக்கு நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. அது உங்களுக்கு வந்து ஒரு சேஃபர் ஜோனாக தேவைன்னா நம்மளுக்கு எடுத்துக்கிறதுக்கு ஒரு பணம் இருக்குது அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. இல்லைனா பெரிய பெரிய தேவைகளுக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்க வந்து இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது gold loan எடுக்கணும் அப்படின்னாவே எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எடுத்துட்டிங்கன்னா ஏஜ் வந்து 21 வருஷத்துலேருந்து 70 வயது இருக்கிறவங்களுமே எடுக்கலாம். ஸோ 70 வயதுக்கு மேலே எடுக்க முடியாது. ஸோ சீனியர் சிட்டிசனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்லாம் இருக்குது அப்படின்னா 70 வயது வரைக்கும் நீங்களுமே லோன் அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும். ஸோ தங்க நகை அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டியை கூட 70 வயசு வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இந்தியா வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ பொருளாதாரத்தில் அடிபட்டாலும் நம்ம நாட்டு மக்கள் வந்து ஒரு நடுத்தர வாழ்க்கையிலேருந்து ரொம்ப கீழே போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் தங்கம் மட்டுமே. ஸோ தயவு செஞ்சு தங்கம் வந்து 1000 பேர் 1000 சொன்னாலும் தயவு செஞ்சு வாங்கி வைங்க. அண்டு கோல்டு ஜுவல்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜுவல்லரியாக தான் வைக்க முடியும். இந்த மாதிரி லோனுக்கு 18 கேரட் இருந்தாலும் வச்சுக்கலாம், 22 கேரட் இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ 9 கேரட்லாம் வருது இல்லைங்களா, 14 கேரட் அதெல்லாம் வந்து எலிஜிபிள் கிடையாது. வெள்ளியை கூட இப்போ வந்துட்டு கொண்டு வர்றாங்களா 2026லேருந்து அடகுக்கு. பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 18 கேரட் ஆர் 22 கேரட் தான் வந்து இருக்கணும். ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஒன்று இருக்கும், அது ஹிடன் சார்ஜஸாக இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கேட்டுக்கோங்க. லோன் அமௌண்ட்டில் 0.5% வந்து எடுத்துப்பாங்க. ஓகேங்களா, அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்தியன் பேங்க்கில் இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு.
அடுத்து கோல்டு லோனோட இஎம்ஐ கால்குலேஷன் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லிடுறேன். ஒரு மாதம் மாதம் கட்டணும், எனக்கு அதுதான் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லோன் அமௌண்ட் ஒரு 1 லட்ச ரூபாய் எடுக்கிறீங்கன்னா ஒரு 1 இயர் டென்யூரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 8% அப்படின்னு உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு டோட்டல் அமௌண்ட் வந்து ரீபே பண்ணுறது ஓவராலாக கால்குலேட் பண்ணி பார்த்தா 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு 4386 ரூபாய் வட்டி வருது. ஸோ இது மொத்தமாக வந்து 12 மாதத்துக்கு பிரிக்கிறப்போ ஒரு மாதத்துக்கு 8699 ரூபாயாக நீங்கள் என்ன பண்ணணும், கோல்டு லோனை வந்து பார்த்தீங்கன்னா ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மந்த்லி இஎம்ஐ வந்து 8699 ரூபாயாக வரும். ஸோ இது மாதிரி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ வரும், இந்த மாதிரி இஎம்ஐ நம்மளால் கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் gold loan எடுங்க. ஸோ நம்மளோட கெப்பாசிட்டிக்கு மேலே gold loan தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. எப்போவுமே ஒரு லோன் அப்படின்னு எடுக்கிறோன்னா ஒரு 1 இயர்க்குள்ளே அது ரீபே பண்ணுறது மாதிரி இருந்தால் மட்டுமே லோன் எடுங்க. இல்லைனா தயவு செஞ்சு லோன் பக்கம் போகவே போகாதீங்க. ஸோ இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்தியன் பேங்க்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல gold loan வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது குறைவான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஒரு சில பேங்க்ஸ் இருக்காங்க. நான் இந்தியன் பேங்க்கை கம்பல்சரி வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மற்ற பேங்க்ஸோட டீட்டெயில்ஸுமே வந்து பின்னாடி வீடியோக்களில் நான் சொல்கிறேன். இது மாதிரி நிறைய ஃபினான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.